அனைவருக்கும் வணக்கம். இரட்டை இலை வழக்கானது வருகின்ற 28ஆம் தேதி அன்று இறுதி விசாரணையானது தேர்தல் ஆணையத்தில் நடைபெற இருக்கிறது. அதையொட்டி அந்த வழக்கு பிரதிநிதிகளான ஐயா ஓபிஎஸ் அவர்கள், எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அண்ணன் ஓபி ரவீந்திரநாத் அவர்கள், கேசி பழனிசாமி அவர்கள், பெங்களூர் புகழேந்தி அவர்கள், ராம்குமார் ஆதித்தன் அவர்கள் மற்றும் திண்டுக்கலைச் சேர்ந்த வழக்கறிஞர் சூரியமூர்த்தி அவர்கள், இவங்க எல்லாம் நேரடியாக வந்து தங்கள் தரப்பு விளக்கத்தை கொடுக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையமானது அவங்கவுங்களுக்கு கடிதத்தை அனுப்பியிருக்கிறது. அதன் அடிப்படையில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அனுப்பி இருக்கக்கூடிய அந்த கடிதம் தான் தற்பொழுது ஒரு மிகப்பெரிய அளவில் விவாதத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்று நம்ம சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அனுப்பப்பட்ட அந்த கடிதத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று மட்டும்தான் மென்ஷன் பண்ணி அந்த கடிதத்தை அனுப்பியிருக்கிறாங்க. எந்த இடத்துலையுமே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஜெனரல் செக்ரட்டரி என்று மென்ஷன் பண்ணல. அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் என்று எந்த இடத்துலையுமே மென்ஷன் பண்ணல. ஆகையினால இந்த வழக்கு விசாரணையானது துவங்குவதற்கு முன்பாகவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் இல்லை என்பது உறுதியாகிவிட்டதாக அதிமுகவினுடைய தொண்டர்கள் கொண்டாட தொடங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் சொல்லணும். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்தவரை தொடர்ந்து அவர் சொல்லக்கூடிய விஷயம் என்னங்க, நான் தான் அதிமுகவுக்கு பொதுச் செயலாளர், நான் தான் அதிமுகவுடைய ஒற்றை தலைமை, இதை தானே தொடர்ந்து அவர் சொல்லி வந்து கொண்டிருக்கிறாரு. அப்படிப்பட்ட வேளையில் தேர்தல் ஆணையத்தில் 28ஆம் தேதி அன்று இறுதி விசாரணையானது நடைபெறும் என்று அந்த அறிவிப்பு வந்தவுடனே அதிமுக வட்டாரங்களில் ஒரு பரபரப்பு தொற்றி கொண்டது. அப்படிப்பட்ட வேளையில் இப்போ கடிதமும் அனுப்பப்பட்டிருக்கிறது. அந்த கடிதத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலர் என்று எந்த இடத்துலையும் மென்ஷன் பண்ணாமல் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் மென்ஷன் பண்ணி ஒரு கடிதத்தை அனுப்பியிருக்கிறாங்க. அப்படின்னா அப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அந்த பொதுச் செயலர் பதவி என்பது நிரந்தரம் அல்ல, அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டது தற்பொழுது வர செல்லுபடி ஆகலை என்பதை நமக்கு உணர்த்துகிறது என்று தான் சொல்ல வேண்டும். ஏன் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போலி பொதுக்குழுவை கூட்டி அந்த பொதுக்குழுவுக்கு தனக்குத்தானே ஒரு மகுடம் சூட்டிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக தன்னுடைய அதிகாரத்தை வைத்து அக்கிரமங்களை செய்து தான் தான் அதிமுகவுக்கு ஒற்றை தலைமை என்கின்ற ஒரு நிலையை கொண்டு வந்தார். அதனுடைய விளைவு என்னாச்சு? அதிமுக தொடர்ந்து 11 தோல்விகளை சந்தித்தது. இப்போ போதா குறைக்கு 2026 சட்டமன்ற தேர்தலையும் என்னுடைய தலைமையில் தான் நாங்கள் தேர்தல் களத்திற்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவை மொத்தமாக முடிச்சு விட்டுறணும் என்கின்ற இடத்துக்கு வந்து தான் வேலையை பார்த்து கொண்டிருப்பதாக நமக்கு தெரிகிறது. எடப்பாடி பழனிசாமி அவருடைய ஆளுமையை, எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஈர்ப்பு சக்தியை வச்சு தேர்தல் களத்திற்கு போகிறாங்க அப்படின்னா, கூட்டணி அமைச்சே போகிறாங்கன்னு வைங்க, யார் ஓட்டு போடுவா? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இத்தனை துரோகத்தை செஞ்சவர் தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது செஞ்சிருவாருன்னு சொல்லிட்டு மக்கள் ஓட்டு போடுவாங்களா? உங்கள் கட்சிக்காரங்களுக்கே நீங்கள் வந்து உண்மையாக இல்லை, உங்களுக்கு வந்து அதிகாரத்தை கொடுத்தவங்க, உங்களை அந்த அரியணையில் அமர வைத்தவங்க, அந்த அரியணையில் நீங்கள் தொடர்ந்து தொடர்வதற்கு உறுதுணையாக இருந்தவங்க, இப்படி எல்லாத்துக்குமே துரோகம் செஞ்ச எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எப்படி தமிழ்நாட்டுக்கு மட்டும் நல்லது செஞ்சிருவாங்க, தமிழக மக்களுக்கு நல்லது செஞ்சிருவாங்கன்னு சொல்லிட்டு தமிழக மக்கள் கேட்க மாட்டாங்களா?
அப்படி அந்த கேள்வி கேட்கும்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்னங்க செய்வார்? எதுவுமே பதில் சொல்ல முடியாது. சரி, இப்போ வந்து ஒரு வாரத்துக்கு முன்பாக ஒரு கூட்டணி அமைக்கிறேன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்டிஏ கூட்டணியில் அதிமுக வந்து அங்கம் வகிக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு அதிமுக தான் என்டிஏ கூட்டணியுடைய தலைமைன்னு சொல்லிட்டு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களே வச்சு சொல்ல வச்சுட்டாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்னு சொல்லிட்டு மாறு தட்டிக்கிட்டு இருக்காங்க எடப்பாடி பழனிசாமி தரப்பினர். இப்போ அவங்கள்ட்ட நம்ம கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, உள்துறை அமைச்சர்கள் வந்து கூட்டணியை அறிவிச்சுட்டு போனாங்க. நீங்கள் தான் தமிழ்நாட்டுக்கு கூட்டணி அப்படின்னா அப்போ இங்கே கூட்டணியை அறிவித்திருக்க வேண்டியது யார்? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் அறிவிச்சிருக்கணும். ஆமாங்க, நான் தாங்க என்னுடைய தலைமையில தாங்க, அதிமுகவுடைய தலைமையில தான் தமிழ்நாட்டில் வந்து என்டிஏ கூட்டணி வந்து போட்டியிட போகுது. இங்கே வந்து கூட்டணி ஆட்சி தான் நடைபெற போகிறது. இல்லை கூட்டணி ஆட்சிக்கு இங்கே வாய்ப்பு இல்லை, எங்களுடைய தலைமையில் கூட்டணி அமையும், எங்களுடைய ஆட்சி தனி பெரும்பான்மையோடு நாங்கள் வந்து ஆட்சி அமைப்போம், அதற்கு இந்த கட்சிகள் பூரா எங்களுக்கு உறுதுணையாக இருக்கும்னு சொல்லிட்டு அப்படித்தானே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசியிருக்கணும். இப்படி எதுவுமே பேசாமல் ஏதோ வந்து ஏதோ ஒரு வீட்டுக்கு வந்தது போல், இலவு வீட்டுக்கு வந்தது போல் இப்படியே அமைதியாக உட்காந்துருந்துட்டு என்ன நடக்குதுன்னு சொல்லி தெரியாமல் இருந்துட்டு உள்துறை அமைச்சர் அவர்கள் சொல்கிறாங்க எங்களுடைய கூட்டணி கட்சிகளை ஆட்சி அமைக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. அதற்கு மேலேயும் போய் செய்தியாளர் இன்னொரு கேள்வி கேட்குறாங்க. சரி, உங்களுடைய கூட்டணி ஆட்சி தான் இங்கே அமைய போகுது அப்படின்னா பாஜகவிற்கு எத்தனை மினிஸ்டர்ஸ் வந்து ஒதுக்குவாங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அது தேர்தல் முடிந்து நாங்கள் பார்த்துக்கொள்வோம்னு சொல்லிட்டு உள்துறை அமைச்சர் அவர்கள் சொல்லிட்டு போகிறாரு. அப்போ இவ்வளவும் கேட்டு அமைதியாக இருந்து அதிமுக தொண்டர்கள் கொதித்து எழுந்து எப்படிங்க கூட்டணி ஆட்சிக்கு நீங்கள் ஒத்துக்கறலாம்? புரட்சித் தலைவர்களுடைய காலம் தொட்டு மாண்புமிகு அம்மா அவர்களுடைய காலம் தொட்டு இதுவரை இல்லாத ஒரு புதிய ஒரு வேலையாக ஒரு புதிய ஏற்பாடாக கூட்டணி ஆட்சி என்று சொல்கிறீர்களே. கடந்த கால வரலாற்றை எடுத்து பார்த்தோமே ஆனால் காங்கிரஸ் கட்சியும் திமுகவும் சேர்ந்து கூட்டணி ஆட்சி அமைக்க போகிறோம் என்பதை பொதுவெளியில் சொல்லாமல் இருந்தாலும் கூட ஆளுக்கு 117 117ன்னு சொல்லிட்டு தேர்தல் காலத்தில் நின்றாங்க. மாண்புமிகு புரட்சித் தலைவர்களுடைய காலத்தில் தமிழக மக்கள் என்ன கொடுத்தாங்க? மிகப்பெரிய தோல்வியை பரிசாக கொடுத்தாங்க. அதுதாங்க தமிழ்நாட்டினுடைய நிலவரம். கூட்டணி ஆட்சியை தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அப்படி இருக்கக்கூடிய வழியில் 5 நாள் 6 நாளுக்கு அப்புறம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்தியாளர் சந்திப்பு நடத்துறாரு. எங்கெங்க அவர் கூட்டணி ஆட்சின்னு சொல்லி சொன்னார்? அப்படிலாம் சொல்லவே இல்லைங்க. எங்களுடைய கூட்டணி ஆட்சி அமைக்கும்னு சொல்லி தான் சொன்னார். நீங்களா ஏன் புதுசாக ஒரு நியூஸுக்காண்டி பேசிகிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசி மழுப்பி போனார். அதற்கு பின்பு நாடாளுமன்ற உறுப்பினர் தம்பிதுரை அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்தாங்க. இங்கே கூட்டணி ஆட்சிக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, நாங்கள் தான் ஆட்சி அமைப்போம், எங்களுக்கு மெஜாரிட்டியே இல்லைன்னா கூட அவங்க வந்து எங்களுக்கு வந்து ஆதரவு கொடுக்கணும், அதிமுக தான் இங்கே ஆட்சி அமைக்கும்னு சொல்லிட்டு அவர் வந்து பேசுகிறாரு. அவர் வந்து உண்மையிலேயே வந்து அதிமுக தொண்டர்கள் என்ன நினைச்சாங்களோ அதை வந்து பொதுவெளியில் போட்டு உடச்சிட்டாரு. அதற்கு பின்பு எடப்பாடி பழனிசாமி வந்து அதை ஆதரிச்சாரா, இல்லை அவர் பேசுனது சரிதான்னு சொல்லி பேசினாரா? மாறாக என்ன பண்ணார்? அவர் ஒரு அறிக்கை விடுறாரு. தலைமையை தவிர மற்ற யாருமே வந்து தேவையில்லாமல் வந்து பொதுவெளியில் போய் பேசாதீங்க, தலைமையை சொல்லாத விஷயங்களுக்கு வந்து நீங்கள் உத்தரவாதம் கொடுத்துறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து ஒரு அறிக்கையை வெளியிடுறாரு. அப்போ இதெல்லாம் எதை குறிக்கிறது? எடப்பாடி பழனிசாமியுடைய ஆளுமை சரியில்லை, எடப்பாடி பழனிசாமியுடைய ஆளுமை அதிமுகவிற்கு போதவில்லை, அதைத்தான் அது குறிக்கிறது. அதற்கு தான் நம்ம தொடர்ச்சியாக என்ன சொல்கிறோம், கட்சியை ஒருங்கிணைக்கணும், முதல்ல நம்மளுடைய கட்சி வலிமையாக இருக்கணும், பிரிந்திருக்கக்கூடிய தலைவர்கள் ஒன்று சேரணும். நம்ம பலமாக இருந்தோம் அப்படின்னா தான் கூட்டணி கட்சிகள்கிட்ட நம்ம பார்கெயின் பண்ண முடியும். இன்றைக்கி வரக்கூடிய ஒரு கட்சி 100 சீட்டு கேட்டு தான் கேட்க தான் செய்வாங்க. அதிமுக பலவீனமாக இருக்குது. அப்போ உங்களை பலப்படுத்துவதற்கு நாங்கள் உங்களோட கூட்டணி வைக்கிறோம் அப்படின்னா அப்போ எங்களுக்கு என்ன கெயின் இதில்? அப்போ எங்களுக்கு கூடுதலாக சீட்டு கொடுங்க, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்க தான் செய்வாங்க.
இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நம்ம கேட்கக்கூடிய கேள்வியெல்லாம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு என்டிஏ கூட்டணியில் நான் வந்து கூட்டணிக்கு அங்கமாயிட்டேன், தமிழ்நாட்டில் என்னுடைய தலைமையில், அதாவது அதிமுகவுடைய தலைமையில் தான் கூட்டணின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்கிறாரு. செய்தியாளர் சந்திப்பை சந்திக்கும் போது கூட என்ன சொல்கிறாரு, திமுகவிற்கெல்லாம் பயம் வந்துருச்சு, நாங்களும் பாஜகவும் கூட்டணி வச்ச உடனேன்னு சொல்லிட்டு ரொம்ப வீராப்பாக பேசுகிறாரு. அப்படியெல்லாம் பேசக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள், கூட்டணி ஆட்சிக்கு சம்மதம் தெரிவிக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நம்மளுடைய கட்சியை பலப்படுத்த வேண்டும் என்கின்ற எண்ணத்திற்கு வராததற்கான காரணம் என்ன? இன்னைக்கு வந்து வேற கட்சிகளுடன் நாங்கள் வந்து ஆட்சியை பகிர்ந்துக்கிற போறோம்னு சொல்லி சொல்லக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நம்மளுடைய கட்சியை ஒழுங்குபடுத்தி, நம்மளுடைய கட்சியை ஒற்றுமைப்படுத்தி நம்ம தான் ஆட்சி அமைக்க போகிறோம், அதீத பெரும்பான்மையோடு தனி பெரும்பான்மையோடு இருபெரும் தெய்வங்களுடைய ஆட்சியை தமிழகத்தில் அமைக்க போகிறோம்னு சொல்லிட்டு சொல்வதற்கு ஏன் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நான் வரவில்லை? அதுதான் நம்ம கேட்குறோம். ஏங்க இன்னைக்கு அடுத்த கட்சிக்கிட்ட ஆட்சியை பகிர்ந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு போன எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஏன் நம்ம கட்சியிலிருந்து பிரிந்து சென்ற தலைவர்களை கூப்பிட்டு அமர்ந்து பேசி நமக்குள்ள ஒரு ஒற்றுமை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற எண்ணம் வரல? அப்போ உங்களுக்கு நம்மளுடைய கட்சி ஒற்றுமைப்படுவதை விட உங்களுக்கு அதிமுகவுடைய தலைமை என்கின்ற அந்த பெயர் தான் வேணும். அதிமுக கட்சிக்கு நான் தாப்பா தலைமை, அது கூட்டணி ஆட்சியாக இருந்தாலும் சரி, இல்லை ஆட்சிக்கே வராமல் எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, இல்லை எதிர்கட்சி அந்தஸ்து கிடைக்காம போனாலும் பரவாயில்லை, அதிமுகன்ற மாபெரும் மக்கள் இயக்கத்திற்கு தலைவர், அதிமுகவிற்கு ஒற்றை தலைமை யாருன்னு சொன்னால் அது நானாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி நினச்சி பயணம் பண்ணிட்டு இருக்கிறாரு. இதற்கெல்லாம் முடிவுரை எழுதும் விதமாக தேர்தல் ஆணையத்தில் வரக்கூடிய 28ஆம் தேதி அன்று நடைபெற இருக்கக்கூடிய அந்த இறுதி விசாரணையில் உறுதியாக நீதி, நேர்மை, நியாயம், சத்தியம் வெல்லும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஏன் அப்படின்னா இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வகுத்த சட்ட விதிகள் அதிமுகவை மீண்டும் தொண்டர்களிடத்திலே கொண்டு வந்து சேர்க்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. தேர்தல் ஆணையத்தை பொறுத்தவரை நீதிமன்றம் என்ன டைரக்ஷன் காமிச்சிருக்காங்க அப்படின்னா, கட்சிக்குள்ளாக பிளவுகள் இருக்கிறதா என்று பாருங்க, அதற்கு மேலும் உங்களுடைய விசாரணை தொடர்வதற்கு அங்கே விஷயங்கள் இருந்தால் நீங்கள் விசாரணையை தொடரலாம்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க தேர்தல் ஆணையத்திற்கு நீதிமன்றம். ஆகையினால கண்டிப்பாக கட்சியில் பிளவு இருக்கான்னு சொல்லி முதல்ல பார்ப்பாங்க. அதற்கு பின்பு இரட்டை இலை சின்னம் வந்து யாருக்கு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு அதை பற்றி விசாரணையானது நடைபெறும். அந்த இரட்டை இலை சின்னத்திற்கு வந்து எடப்பாடி பழனிசாமி தான் கொடுக்கணும், அவர் தான் பொதுச் செயலராக இருக்கிறாருன்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னா அவர் பொதுச் செயலராக தேர்ந்தெடுக்கப்பட்டது செல்லுமான்னு சொல்லிட்டு அதை பார்க்கணும். அப்படி பொதுச் செயலராக அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டது செல்லுமா செல்லாதா என்று பார்க்கும் பொழுது கட்சியினுடைய சட்டத்திட்ட விதிகளுக்கு உட்பட்டு தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாருன்னு சொல்லிட்டு அதை பார்க்க வேண்டும். அப்படி இப்படி ஒன் பை ஒன்னாக, ஒன்று தொட்டு ஒன்றாக பார்க்கும் பொழுது, விசாரிக்கும் பொழுது கட்சியினுடைய சட்டத்திட்ட விதிகளுக்கு உட்பட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலராக தேர்ந்தெடுக்கப்படவில்லை என்பது உறுதி செய்யப்பட்டுவிடும். அதற்கு பின்பு ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகிவிடும். அந்த ஒருங்கிணைந்த அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருப்பா இருக்க மாட்டாரா என்பதை காலம்தான் முடிவு செய்யும். தற்பொழுது வந்திருக்கக்கூடிய அந்த கடிதத்தின் வாயிலாகவே இந்த விசாரணைக்கு முன்பாகவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் இல்லை என்பது உறுதியாகி இருப்பதாக அதிமுக தொண்டர்கள் என்ன தோன்றியிருக்கிறாங்க. அதன்படியே இறுதி விசாரணை முடிந்த பின்பும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவிற்கு ஒற்றை தலைமை இல்லை, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக பொதுச் செயலாளர் இல்லை என்பது உறுதி செய்யப்பட்டு தேர்தல் ஆணையமே முடிவை அறிவிக்கும் என்பது அதிமுக தொண்டர்களுடைய எதிர்பார்ப்பு. நன்றி, வணக்கம்.